நீங்கள் பாடுற பாட்டு எல்லாருக்குமே பிடிக்கிற ஒரு காரணம் இருக்குல்ல சார்?
ஆமாம்
ஏன்னா இப்போ ஒரு டியூன் போடுறாங்க, மியூசிக் டைரக்டர் ஒரு டியூன் போட்டுடுறாரு. அந்த உணர்வில் அந்த ஃபீலிங்கை ஃபீல் பண்ணி நீங்கள் பாடணும். ஏன்னா புத்தம் புது பாடினது நீங்கள் தான், காதலுக்கு பள்ளிக்கூடம் பாடினது நீங்கள் தான், குருவி குடஞ்ச கொய்யா பழம் பாடினது நீங்கள் தான், காத்தாடி போல என்ன சுற்றுற இப்படியா ஒரு ஒரு பாட்டும் ஒரு ஒரு ஜானரில் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ம்.
நீங்கள் அந்த ஃபீலிங்குள்ள எப்படி உங்களை அடாப்ட் பண்ணிக்கிறீங்க?
அது இங்கே போன உடனே அவங்க சொல்லுவாங்க, நான் நீங்கள் இப்போ நம்மளை கூப்பிட்றாங்கன்னா எவ்வளோ பாடகர்கள் இருக்காங்க, அவ்வளோ பேரை விட்டுட்டு நம்மளை கூப்பிட்றாங்கன்னா நம்ம குரலில் ஏதோ அங்கே ஒன்று தேவைப்படுது அவங்களுக்கு, அதை ஒன்று எதிர்பார்த்து கூப்பிட்றாங்க, அதை நம்ம கொடுக்கணுங்கிற பயம் வந்துடுது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
சரி,
அதில் வந்து சந்தோஷத்தை விட பாட கூப்பிட்றாங்கன்னா எவ்வளோ சிங்கர்ஸ் இருக்கும்போது நம்மளை கூப்பிட்றாங்கன்னா அப்போ அந்த படத்துக்கு ஏற்றது போல் ஏதோ ஒன்று ஒட்டுது நம்மகிட்ட இருக்குது, அதை சரியாக கொடுக்கணுமே அப்படிங்கிற பயம் வந்துடுது.
நம்மக்கிட்ட இருக்கு. ம்
அந்த பயத்திலேயே அங்கே மைக்கு முன்னாடி போகணுன்னா பாட வராது.
ம் <laughs>
அப்புறம் மறுபடியும் ஒரு டேக்கு ரெண்டு டேக்கு இப்படி போயிட்டுருக்கோம். அது இப்போ அவங்க கூப்பிடலன்னு வைங்களேன், என்ன யாருக்கு தெரியும்?
கண்டிப்பாக சார்.
அதனால் அந்த கூப்பிட்டு கொடுத்தவங்களுக்கு தான் அந்த பெருமையெல்லாம் சேரும். நீங்கள் என்ன சொன்னாலும், நான் எப்படி நீங்கள் வந்து ஓஹோ நீங்கள் பாடினேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட என்னை பொறுத்த மட்டும் சொல்லுவேன், அந்த பெருமையெல்லாம் என்னை கூப்பிட்டு பாட்டு பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க பாருங்கள், அவங்க தாங்க சேரும்.
ஆமாம்.